வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த பதினோரு நாட்களாக சரிஞ்சிருக்க வேலையில் இன்னைக்கு சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. இது மேலும் தொடர வாய்ப்புகள் இருக்குது. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரியும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறாக காணப்பட்டது. கடந்த இரண்டே நாட்களில் கிலோவுக்கு ரெண்டாயிரம் சரிஞ்சு காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஐந்தாம், பத்து கிராம் ஆயிரத்து இரநூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு இன்னைக்கு மட்டும் அறுபது ரூபாயும் சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. கடந்த பதினோரு நாட்களில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் பத்தாயிரத்து பதினைந்தாம், எட்டு கிராம் எண்பதாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்படுறதில்ல. பத்து கிராம் ஒரு லட்சத்து நூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இது எந்த நேரத்திலையும் பத்தாயிரத்துக்கு கீழே சரியாக வாய்ப்புகள் இருக்கவில்லை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து எண்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாயும் சவரனுக்கு இன்றைக்கி மட்டும் நானூற்றி நாற்பது ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. கடந்த பதினோரு நாட்களில் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து முந்நூறு ரூபாய்க்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பதாம் சவரன் விலை எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பதாம், பத்து கிராம் தொண்ணூற்றி ஓராயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரை இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டியானது இந்தியாவில் வந்து இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை கடந்த வேலையில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெல், இன்ஃபோசிஸ் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்றுவது இது முக்கியமான காரணமாக பார்க்கப்படும். தங்க விலை.